வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Arasuppani IAS Academy நான் உங்கள் ராஜபாண்டி. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள். அரசு தேர்வுக்கு எந்த தேர்வுக்கு தயாரானாலும் சரி, SSC, RRB, TNPSC, police, forest guard, forest officer, எந்த எக்ஸாமுக்கு தேர்வானாலும் நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு லெசன் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய சின்னங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேசிய சின்னங்கள். நாட்டுடைய தேசிய பழம் எதுன்னு கேட்டாங்கன்னா மாம்பழம். தேசிய விலங்கு புலி. தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. தேசிய மலர் தாமரை. தேசிய பறவை மயில். தேசிய ஊர்வன ராஜநாகம் கிங் கோப்ரா. தேசிய நீர்வாழ் விலங்கு டால்பின், அதாவது ஓங்கில் அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் ஓங்கில் சொல்லுவாங்க, டால்பின். தேசிய ரிவர் ஆறு அப்படின்றது கங்கை. தேசிய மரம் ஆலமரம். இதெல்லாம் வந்து தேசிய சின்னங்கள் அப்படின்றக்கூடிய முக்கியமான ஒரு இது, சரிங்களா? இது எந்தெந்த வருஷம் நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்டோம், ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்ல விஷயங்களை கீழே பார்க்கலாம். தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் விராலிமலையில் மயில்களுக்கான சரணாலயம் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் மயில்களுக்கான சரணாலயம் எங்க அமைந்துள்ளதுன்னு கேட்டாங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூடிய விராலிமலை. இப்போ தேசிய சின்னங்களையும் அவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டுகளை பற்றியும் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆலமரம். தேசிய மரம் எதுன்னு கேட்டாங்கன்னா ஆலமரம். ஆலமரம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. நாட்டுடைய பெருமையின் சின்னமாகவும் மருத்துவ குணம் கொண்டமா இருக்கிறதுனால ஆலமரத்தை நாட்டுடைய தேசிய மரமா அறிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆலமரத்துல அதிசய மரம்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து கொல்கத்தால ஹவுரா அப்படின்ற இடத்துக்கு பக்கத்துல கூடிய இந்திய தாவரவியல் பூங்கால இருக்கு, சரிங்களா? அடுத்து ரெண்டாவது தாமரை. 1950 தாமரை தேசிய மலராக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950. சேற்று நீரில் வளரக்கூடிய அழகான ஒரு மலர், சரிங்களா? இது வந்து இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும். அதே மாதிரி 1950ல மாம்பழம் தேசிய பழமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது மாம்பழம். அது நம்ம கீழே இருக்கும், பார்க்கலாம். அடுத்து மயில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1963. இந்தியாவை தாயகமாக கொண்டதுதான் மயில், சரியா? தோகையை விரித்து ஆடக்கூடிய ஒரு பெரிய பறவை வந்து மயில். மயிலுடைய தோகை ரொம்ப அழகா இருக்கும். அது மட்டும் இல்லாம மயில் மழை வரும் நேரங்கள்ல மயில் தோகை விரித்து ஆடுன்னு சொல்லுவாங்க. மயில் தோகை விரித்து ஆடித்தனாலே மழை வரும்னு சொல்லுவாங்க. கடையேழு வள்ளல்கள்னு சொல்லக்கூடிய பாரி ஓரி அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கடையேழு வள்ளலை சேர்ந்த ஒரு வள்ளல் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த மாதிரி மயில் ஆடிட்டு இருக்கும்போது அது குளிருக்கு நடுங்குதுன்னு நினைச்சு என்ன பண்ணுவாருன்னா போர்வை கொடுத்ததா ஒரு கதை ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அடுத்து இந்தியாவின் தேசிய விலங்கு புலி. புலி தேசிய விலங்காக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1973. புலி எந்த இனத்தை சேர்ந்ததுன்னா பூனை இனத்தை சேர்ந்தது. உலகில் இருக்கக்கூடிய மொத்த புலிகள் எண்ணிக்கையில இந்தியா மட்டுமே 70% இந்தியாவில மட்டுமே இருக்கு. அதே மாதிரி புலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்பீரமான விலங்கு. ஆனா அது வந்து கொஞ்சம் சை டைப்பான விலங்கு, சரிங்களா? அது இறை தேடும்போது மட்டும்தான் வெளியே வரும். மீதி நேரம் வந்து அது எங்கேயாவது அடங்கி படுத்து கிடக்கும், அந்த மாதிரி இருக்கும். அடுத்து கங்கை ஆறு. கங்கை இந்தியாவின் தேசிய நதி கங்கை. ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 2008. இது எங்க உற்பத்தி ஆகுது அப்படின்னா இமயமலையில உற்பத்தி ஆகுது. உற்பத்தி ஆகுது கங்கோத்ரி அப்படின்ற இடத்துல பாகீரதி அப்படின்ற பேர்ல உற்பத்தி ஆகும். சரிங்களா? இது வரலாற்று புகழ் இந்த கங்கை இமயமலையில உற்பத்தி ஆகிறதுனால இது வந்து வற்றாத நதியா இருக்கும். வரலாற்று புகழ்பெற்ற தலைநகரங்கள் எல்லாமே இதுல தான் இருக்கு. அலகாபாத், பாட்னா, கயா அந்த மாதிரி நிறைய முக்கியமான இடங்கள் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா இந்த நதிக்கரையில தான் இருக்கு. அதே மாதிரி ஆற்றங்கரையில செழித்து தோன்றி ரொம்ப வருஷமா நீண்டு வளர்ந்த நகரங்கள் கொண்ட ஒரு ஆறு வந்து இந்த கங்கை ஆறு. அடுத்து இந்தியாவின் பாரம்பரிய விலங்கு எதுன்னு கேட்டாங்கன்னா யானை. இந்தியாவின் தேசிய பாரம்பரிய விலங்கு யானை. இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 2010. இதோட தாயகம் வந்து ஆசியா. இது வாழக்கூடிய இடத்தை வந்து பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. காடுகளை பாதுகாக்கிறது முக்கிய பங்கு வகிக்கிறது யானைகள். அடுத்து 2010 ஆற்று ஓங்கில். ஆற்று ஓங்கில் அப்படின்றத வந்து டால்பின் அப்படின்னு சொல்லுவோம். ஆற்று ஓங்கில்னாலும் டால்பின் அப்படின்னாலும் ஒண்ணுதான். சரிங்களா? டால்பின் அப்படின்றது ஒரு வாழக்கூடிய இடத்தோடைய சூழல் அமைப்பை நமக்கு உணர்த்தக்கூடிய கருவி எதுன்னு கேட்டாங்கன்னா அது டால்பின். இது வந்து ஃப்ரெஷ் வாட்டர் டால்பின் அப்படின்னு சொல்லுவோம். இது எங்க இருக்கு அப்படின்னா நம்ம கங்கை நதியில காணப்படுது. சரிங்களா? இது இப்ப கிட்டத்தட்ட நிறைய இடங்கள்ல இது அழிஞ்சிட்டு வருது. இதை பாதுகாக்கிறதுக்கு அரசாங்கம் நிறைய இனிஷியேஷன் எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து ராஜநாகம். ராஜநாகம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 2010. சரியா? ஜூலை 15 சொல்லுவோம். கோவிபாகஸ் ஹானா அப்படின்றது சயின்டிபிக் நேம். உலகிலேயே விஷத்தன்மை கொண்ட மிக நீளமான பாம்பு இது. இது அதிகபட்சம் 18 அடி நீளம் வரைக்கும் வளரும். இதோட விஷம் ஒரே நேரத்துல 6 பேரை கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் கொடுமையானது. அதே மாதிரி கூடு கட்டி வாழக்கூடிய ஒரே ஒரு பாம்பு ராஜநாகம். ராஜநாகம் வந்து முட்டையிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும், அதோடைய குஞ்சு பொரிக்கும். இது நிறைய மலைக்காடுகள்லயும் சமவெளிகள் தான் அதிகமா வளரும். அடுத்து தேசிய நுண்ணுயிரி லாக்டோபாசிலஸ். இது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 2012. இது எதுக்காக இந்த பாக்டீரியா, இது வந்து ஒரு பாக்டீரியா, இந்த பாக்டீரியா எதுக்காக ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா இது ஒரு தோழமை பாக்டீரியான்னு கொடுத்துருக்கோம் இல்லையா? பாலை தயிரா புளிக்க வச்சு நமக்கு வந்து தயிரை கொடுக்கறதுக்கு முக்கியமா விளங்குறது இந்த பாக்டீரியா. அதனால அதை வந்து நம்ம தேசிய நுண்ணுயிரியா ஏத்துட்டு இருக்கோம். சரியா? அதை வந்து லேக்டிக் மற்றும் பாக்டீரியாக்களின் குழுவின் முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மூணாவது தேசிய மாம்பழம் வந்து 1950 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விட்டமின் ஏ, சி, டி அதிக அளவில் இருக்கக்கூடியது. மேக்சிமம் இது எங்க விளையும்? சமவெளிகள்ல விளையும். தமிழ்நாட்டுடைய மாநில சின்னம். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு வரையாடு. இது எங்க இருக்கு அப்படின்னா நீலகிரியில இருக்கு. தமிழ்நாட்டோட மாநில பறவை மரகத புறா. தமிழ்நாட்டின் மாநில மலர் செங்காந்தல் மலர் அப்படின்னு சொல்லுவோம். தமிழ்நாட்டில் மாநில மரம் பனை மரம். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம். இதெல்லாம் வந்து எந்தெந்த தேசிய சின்னங்கள் எப்போது ஏற்றுக்கொள்ளப்படுதுன்னு பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போறது தேசிய கொடி, தேசிய பாடல், தேசிய கீதம், அதை பத்தி பார்ப்போம். சரியா? ஃபர்ஸ்ட் தேசிய கொடி. தேசிய கொடியில மொத்தம் 3 வண்ணங்கள் இருக்கு. மேல இருக்கக்கூடிய காவி, நடுவுல வெள்ளை, அதுக்கு கீழே வந்து பச்சை இருக்கும். நடுவுல அசோக சக்கரம் இருக்கும். அந்த அசோக சக்கரம் வந்து பாத்தீங்கன்னா கருநீளத்துல இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு என்ன சொல்றது, ஒவ்வொன்றும் ஒரு செயலை குறிக்கிறதா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இதுல இருக்கக்கூடிய 3 வண்ணங்களால் ஆனதுன்னு சொல்லியிருக்கோம். 3 வண்ணங்களும் சம அளவுல என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கிடைமட்டமா கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுல காவி நிறம் எதை உணர்த்துகிறது அப்படின்னா வீரத்தையும் தியாகத்தையும் உணர்த்துகிறது. சுதந்திரத்து போராட்டத்துக்காக போராடினவங்களுடைய வீரத்தையும் தியாகத்தையும் உணர்த்துறது காவி நிறம். அதே மாதிரி அதுல இருக்கக்கூடிய பச்சை நிறம் நம் நாட்டுடைய செழுமையையும் நம் நாட்டுடைய வளத்தையும் உணர்த்துகிறது. அதே மாதிரி இடையில இருக்கக்கூடிய வெள்ளை நிறம் பாத்தீங்கன்னா நம் நாட்டில் இருக்கக்கூடிய நேர்மை, அமைதி, தூய்மையை வந்து நமக்கு வெளிப்படுத்தும் விதமா அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
நடுவுல இருக்கக்கூடிய அசோக சக்கரம் பாத்தீங்கன்னா கருநீல நிறத்துல இருக்கும். இந்த அசோக சக்கரம் சார்நாத் தூண்ல இருந்து எடுக்கப்பட்டது, கருநீல நிறத்துல இருக்கும். அந்த அசோக சக்கரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 ஆரங்களை கொண்டதா இருக்கும். அசோக சக்கரத்துல 24 ஆரங்கள் இருக்கும். தேசிய கொடியோட நீளம் அகலம் பாத்தீங்கன்னா 3:2 வீதம் சொல்லுவோம். இதோட நீளம் வந்து 3, அகலம் வந்து 2. அடியா இருக்கலாம், நீள சென்டிமீட்டரா இருக்கலாம், மீட்டரா இருக்கலாம். எந்த அளவுல எடுத்தா கூட நீளம் 3 அளவுலையும் அகலம் வந்து 2 அளவுலையும் எடுக்கணும். சரிங்களா? தேசிய கொடியை பத்தின ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்புகள் வந்து பார்த்தோம்னா, தேசிய கொடியை முதன் முதல்ல வடிவமைச்சவர் யாரு அப்படின்னா ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா அப்படின்றதான் நம்மளுடைய தேசிய கொடியை வடிவமைச்சர். இந்தியாவில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடியை வடிவமைச்சர். இந்தியாவுடைய முதல் தேசிய கொடி எங்க நெய்யப்பட்டதுன்னா தமிழ்நாட்டுல வேலூர் மாவட்டத்துல குடியாத்தம் அப்படின்ற இடத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெய்யப்பட்டது. இதான் இந்த கொடியை தான் முதன் முதல்ல இந்தியா சுதந்திரம் வாங்கும்போது 1947 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ஜவஹர்லால் நேரு அவர்கள் டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டையில ஏற்றினாங்க. சரிங்களா? இப்ப இந்த கொடி எங்க இருக்கு அப்படின்னா சென்னையில இருக்கக்கூடிய புனித ஜார்ஜ் கோட்டையில ஒரு மியூசியம் இருக்கு. அந்த மியூசியத்துல பாதுகாப்பா வச்சிருக்காங்க, மக்களுடைய பார்வைக்காக வச்சிருக்காங்க. அடுத்து கொடிகாத்த குமரன். இவர் வந்து திருப்பூர் குமரன் சொல்லுவோம். ஈரோடு மாவட்டத்துல கூடிய சென்னிமலையில அவர் பிறந்தார். சரிங்களா? இளம் வயசுலயே விடுதலை போராட்டத்துல சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாரு. 1932 காந்தியடிகள் பாத்தீங்கன்னா இரண்டாவது வட்டமேசை மாநாடு இங்கிலாந்து போயிட்டு திரும்பி வருவார். ஏன்னா அவர் நினைத்தது வந்து எதுவும் நடக்காது. அதனால என்ன பண்ணா ஏமாற்றத்தோட திரும்பி வருவார். திரும்பி வரும்போது சட்டமறுப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கிறதா சொல்லிடுவாரு. அதனால அவர் காந்தி வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா சட்டமறுப்பு இயக்கத்தை ஆரம்பிக்கிறதுனால இந்தியாவில வந்து இறங்கணும்னா காந்தியை கைது பண்ணி சிறையில் அடைச்சிருவாங்க. காந்தியை கைது பண்ணி சிறையில் அடைச்சதுக்கு எதிராக இந்தியா முழுக்க மக்கள் போராட்டம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு போராட்டத்துல நம்மளுடைய திருப்பூர் குமரன் கலந்துப்பார். இவர் கலந்துகிட்ட போராட்டத்துல பாத்தீங்கன்னா தேசிய கொடி ஏந்தி போராடி இருப்பாரு. இதுல காவல்துறையினர் தடியடி நடத்துவாங்க. அந்த தடியடி நடத்தப்படும் போது அவருக்கு தவறி கீழே விழுந்துருவாரு. அப்படி இருந்து தொடர்ந்து அடிப்பாங்க. அந்த அடியை தாங்கிக்கிட்டு அவர் கொடியை கீழே விழுகாம பிடிச்சிக்கிட்டே இருந்து கடைசி வரைக்கும் அந்த கொடியை பிடிச்ச முடிக்கு இறந்துருவாரு. அதனால அவர் கொடிகாத்த குமரன் சொல்லுவோம். இவருடைய 100வது பிறந்த நாள் அன்னைக்கு அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்கன்னா அஞ்சல் தலை வெளியிட்டு சிறப்பிச்சிருக்காங்க. சரிங்களா? அடுத்து தேசிய லட்சணை. தேசிய லட்சணை அப்படின்றது நம்ம நாட்டுடைய இந்த நான்முக சிங்கம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து தேசிய லட்சணை அப்படின்னு சொல்லுவோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேல நான்முக சிங்கமும் கீழே வந்துட்டு அசோக சக்கரம், அதுக்கு கீழே வந்து 4 விலங்குகள் கொடுத்திருப்பாங்க. இது எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா ஜனவரி 26 1950. ஜனவரி 26 1950. ஆல்ரெடி தேசிய கொடி நம்ம பார்த்தோம். தேசிய கொடி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் சொல்லவே இல்லை. 1947 ஜூலை 22. நம்ம தேசிய கொடி நேஷனல் பிளாக் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து 1947 ஜூலை 22. அடுத்து நம்மளுடைய தேசிய லட்சணைன்னு சொல்லக்கூடிய அந்த தேசிய சின்னத்துல இந்த மேல வந்து நான்கு சிங்கம் இருக்கும். இதோட மேல் பகுதி, கீழ் பகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 விலங்குகள் இருக்கும். அதுக்குள்ள அசோக சக்கரம் இருக்கும். அதுக்கு கீழே சத்தியமேவ ஜெயதே அப்படின்ற வார்த்தை எழுதியிருப்பாங்க. அந்த சத்தியமேவ ஜெயதே அப்படின்றதுக்கு மீனிங் என்னன்னா வாய்மையே வெல்லும்னு அர்த்தம். இந்த சத்தியமேவ ஜெயதேனா வாய்மையே வெல்லும். இந்த சத்தியமேவ ஜெயதே அப்படின்ற வார்த்தை எந்த உபநிடத்துல இருந்து எடுக்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. முண்டக உபநிடதம்.
அதுல இருந்து எடுக்கப்பட்டதான் அந்த சத்தியமேவ ஜெயதே. ஸோ அதுல மேல் பகுதி வந்து 4 சிங்கங்களும் கீழ் அது வட்ட வடிவ பீடத்துல அமைஞ்சிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு வந்து பார்க்கும்போது 3 சிங்கம் மட்டும் தான் தெரியும், 1 2 3 தான் தெரியும், முன்னொன்னு பின்னாடி பக்கம் இருக்கும். அதே மாதிரி அடிப்பகுதியில வந்து அதோட அடிப்பகுதியில யானை, குதிரை, காளை, சிங்கம் இந்த மாதிரி 4 விலங்குகள் இருக்கும். ஒவ்வொரு விலங்குக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா தர்ம சக்கரம் இருக்கும். சரிங்களா? இதோட காளை, யானை அப்படின்னா அதோட மீனிங் என்னன்னா ஆற்றல், குதிரை அப்படின்னா அதோட மீனிங் வேகம், காளை அதோட மீனிங் வந்து கடின உழைப்பு, சிங்கம் அப்படின்னா கம்பீரம். இது நாலும் நாலு விதமான உணர்வுகளை வெளிப்படுத்துற மாதிரி நம்ம கொடுத்துருப்பாங்க. நம்ம நாட்டுடைய அரசோடைய அலுவல் முறையில் இருக்கக்கூடிய எல்லா கடித முகப்புலையும் முத்திரையா இதை பயன்படுத்துவோம், இதை பயன்படுத்துவோம். அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டுடைய கடவுச்சீட்டு பாஸ்போர்ட்ல என்ன பண்ணுவோம், இதை பயன்படுத்துவோம். இப்போ இந்த நான்முக சிங்கம் இருக்கக்கூடிய அந்த லட்சணம் எங்க இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா சாரநாத்தூர்ல இருந்து எடுக்கப்பட்டது. சாரநாத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரிஜினல் இருக்கக்கூடிய சிங்கம் இப்ப எங்க இருக்கு அப்படின்னா சாரநாத் அருங்காட்சியகத்துல பத்திரமா வச்சிருக்காங்க. அங்க ஒரு மியூசியம் இருக்கு, அந்த மியூசியத்துல வச்சிருக்காங்க. அடுத்து நம் நாட்டுடைய தேசிய கீதம். தேசிய கீதம் வந்து ஜனகணமன. இப்ப இது எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னா 1950 ஜனவரி 24 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவுடைய இறையாண்மை, ஒற்றுமை இதை வந்து அடையாள சின்னமா விளங்குவது இந்த பாடல்னு சொல்லுவோம். இதை எழுதினவர் யாரு அப்படின்னா ரவீந்திரநாத் தாகூர். எந்த மொழியில எழுதினார்னா வங்காள மொழியில எழுதினாரு. இந்தியாவுடைய தேசிய கீதமா என்ன பண்றோம், அரசியலமைப்பு நிர்ணய சபை 1950 ஜனவரி 24 அன்னைக்கு இதை அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இது முதன் முதல்ல எப்போது பாடப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய தேசிய கீதம் முதன் முதல்ல எப்போது பாடப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1911 டிசம்பர் 27 கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டுல பாடினாங்க. இதை முதன் முதல்ல பாடப்பட்ட ஆண்டு 1911 டிசம்பர் 27 கல்கத்தா காங்கிரஸ் மாநாடு. இதை பாடணும் அப்படின்னா சில கண்டிஷன்ஸ் இருக்கு. அதிகபட்சமா 52 வினாடிகள் வரைக்கும் இதை பாடணும். அதே மாதிரி பாடும்போது யாருமே அசையாம நேரா நிக்கணும். அதே மாதிரி இது பொருள் புரிஞ்சு பாடணும்னு சொல்லியிருப்பாங்க. சில இடங்கள்ல குறைந்தபட்சம் 20 வினாடிகள் வரைக்கும் பாடலாம்னு சொல்லியிருப்பாங்க. குறைந்தபட்சம் 20 வினாடிகள், அதிகபட்சம் 52 வினாடிகள் சொல்லியிருப்போம். அடுத்து தேசிய பாடல். தேசிய பாடல் வந்து வந்தே மாதரம். இது எழுதினவர் பக்கிம் சந்திர சட்டர்ஜி அப்படின்றவர். இது எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா பக்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதுனா ஆனந்த மடம் அப்படின்ற நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது. இந்திய நாட்டுடைய வந்தே மாதரம் அப்படின்றது முதல் பக்தி விடுதலை போராட்டத்துல முக்கிய பங்களித்துன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால தேசிய கீதத்துக்கு இணையா எதை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அந்த தேசிய பாடல இதுக்கு இணையா சிறப்பு கொடுக்கணும்னு சொல்லி சொன்னவர் நம்ம இந்தியாவுடைய முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் சொல்லியிருப்பார். தேசிய பாடல் எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னா 1950 ஜனவரி 24. சரிங்களா? தேசிய கீதம், தேசிய பாடல், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் இவங்க எப்ப ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்கன்னா 1950 ஜனவரி 24. சரிங்களா? அடுத்து இந்தியாவுடைய உறுதிமொழி. இந்தியா எனது தாய்நாடு அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய இந்த உறுதிமொழியை எழுதினவர், இது தெலுங்கு மொழியில எழுதினவர் யாருன்னா பிதிமாரி வெங்கட சுப்பாராவ் அப்படின்றவர் தெலுங்கு மொழியில எழுதியிருப்பார். அடுத்து நம்ம நாட்டோடைய தேசிய நுண்ணுயிரி எதுன்னு கேட்பாங்க. லாக்டோபேசிலஸ் டெல்ஃப்ரூகி அப்படின்ற ஒரு நுண்ணுயிரி. இது வந்து ஒரு வகையான பாக்டீரியா. தயிர் உருவாக, பாலை புளிக்க வச்சு தயிரை உருவாக்கக்கூடிய பாக்டீரியா இது. நம்ம எப்ப ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா 2012 தேசிய நுண்ணுயிரா ஏத்துக்கிட்டோம். சரிங்களா?
கொடுத்துருக்காங்க. இது வேதிவினை புரிந்து பாலில் இருக்கும் புரதத்தை மாற்றுவதால் தயிர் கிடைக்கிறது. தயிர் வந்து செரிமான கோளாறுக்கு ரொம்ப நல்லா சிறந்தது, வயிற்று கோளாறுகளுக்கு சிறந்ததா இருக்கும், குளிர்ச்சி தரக்கூடிய பொருளா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திய நாணயம். இந்திய நாணயம் முதன் முதல்ல செர்சா சூரி 16ஆம் நூற்றாண்டுல செர்சா சூரி வெளியிட்ட ரூஃபியா அப்படின்ற வெள்ளி நாணயத்திலிருந்து எடுக்கப்பட்டதான் ரூபாய் அப்படின்ற வார்த்தை. அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்றோம்னா ரூபாய்ன்ற பயன்படுத்துறோம். நம்ம பணத்தோட பேர் என்னன்னா ரூபாய் தான். இது எங்க இருந்து எடுக்கப்படுது? செர்சா சூரியோட ரூஃபியா அப்படின்ற வெள்ளி நாணயத்திலிருந்து எடுக்கப்பட்டதுதான். இதோடைய சின்னம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது ஆருடைய இந்த போர்ஷனை மட்டும் எடுத்திருப்பாங்க, மேல ஒரு கோடு, சென்டர்ல ஒரு கோடு போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் ரூபாயோட சின்னம். அதை வடிவமைச்சவர் யாரு அப்படின்னா டி உதயகுமார், தமிழ்நாட்டை சேர்ந்த டி உதயகுமார் 2010 இதை வடிவமைச்சு கொடுத்தாரு. அடுத்து தேசிய நாள்காட்டி. தேசிய நாள்காட்டி வந்து கனிஷ்கர் காலத்துல கிபி அல்லது பொது ஆண்டு 78ல உருவாக்கப்பட்ட சக ஆண்டு முறையில தொடங்குனதுன்னு சொல்லுவோம். இது வந்து பாத்தீங்கன்னா சம இரவு பகல் நாள்னு சொல்லக்கூடிய மார்ச் 22, அதாவது இது வந்து சாதாரண ஆண்டா மார்ச் 22, லீப் ஆண்டா இருந்தா மார்ச் 21 நாளும் இது தொடங்கும்னு சொல்லியிருப்பாங்க. சக ஆண்டு பொறுத்தளவுக்கு மார்ச் 22 அது சம இரவு பகல் நாள், அன்னைக்கு இருந்து தான் இது ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லியிருப்போம். இதை தேசிய நாள்காட்டியா அங்கீகரிக்கிறதுக்காக ஒரு குழு உருவாக்குனாங்க. இப்ப வான் இயற்பியலாளர் வந்து மேக்நாத் சாகா அப்படின்றவர், இவர் தலைமையில ஒரு குழு உருவாக்குறாங்க. அவங்க தான் நாள்காட்டி சீரமைப்பு குழு. இந்த குழுவோடைய பரிந்துரை அடிப்படையில இந்த சக ஆண்டு முறையை தேசிய நாள்காட்டியா 1957 மார்ச் 22 நம்ம அங்கீகரிச்சோம். சரிங்களா? ஸோ இந்தியா வந்து பல்வேறு மக்களை கொண்ட பல்வேறு வகையான மக்களை கொண்டிருந்தாலும் நாட்டுப்பற்றுக்கும் ஒற்றுமை உணர்வுக்கும் பாத்தீங்கன்னா வளர்த்தெடுப்பதில் தேசிய சின்னங்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து தேசிய விடுமுறை நாட்கள். அடுத்து வந்து தேசிய விடுமுறை நாட்கள். விடுமுறை நாட்கள் வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, இந்த 3 நாட்களை விடுமுறை நாட்கள்னு சொல்லுவாங்க. இதை தேசிய விடுமுறை நாட்கள்னு சொல்றாங்க. இது எப்படி கொண்டாடுறோம்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சுதந்திர தினம். சுதந்திர தினம் கிட்டத்தட்ட ஒரு 400 ஆண்டுகளா நம்ம ஆங்கிலேயர்கிட்ட அடிமைப்பட்டு கிடந்தோம். அந்த அடிமைப்பட்டதுல இருந்து விடுதலை பெற்ற நாளா நம்ம சுதந்திர நாளா கொண்டாடுறோம். அதான் 1947 ஆகஸ்ட் 15ல இருந்து சுதந்திர நாளா கொண்டாடப்படுது. இந்த சுதந்திர தின நாள் அன்னைக்கு முதல் அந்த தேசிய கொடின்னு சொன்னாங்களா, குடியாத்தத்தில் நெய்யப்பட்ட முதல் தேசிய கொடியை என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நம்மளுடைய செங்கோட்டையில ஏற்றி இருப்பாங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு பிரதம அமைச்சர் செங்கோட்டையில கொடியேற்றுவாரு. குடியரசு தினத்தன்னைக்கு நம் நாட்டுடைய குடியரசுத் தலைவர் செங்கோட்டையில கொடியேற்றுவார். இது நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும், கொஸ்டின்ல கேட்பாங்க. சரியா? ஸோ ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதியை இந்தியாவுடைய சுதந்திர நாளா அறிவிக்கிறோம். நம் நாடு விடுதலை பெற்ற நாளை வந்து இந்த நாளை கொண்டு வருவாங்க. ஸோ அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாரதியார் பாடின ஒரு பாட்டு, அந்த மகாகவி பாரதியார் பாடின ஆடுவோமே பல்லு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று இந்த பாடலை வந்து அகில இந்திய வானொலியை பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. கர்நாடக இசை பாடகி டி.கே. பட்டம்மாள் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லா வருஷமும் சுதந்திர தினம் நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுதந்திர தினத்தன்னைக்கு டெல்லி செங்கோட்டையில யாரு கொடியேற்றுவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பிரதமர் டெல்லி செங்கோட்டையில கொடியேற்றுவார்.
அடுத்து குடியரசு தினம். குடியரசு தினம் அன்னைக்கு பாத்தீங்கன்னா டெல்லி செங்கோட்டையில கொடியேற்றவர் வந்து குடியரசுத் தலைவர். குடியரசு தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 1950 ஜனவரி 26. இது இல்லாம நம்ம இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் வந்து பாத்தீங்கன்னா 1949 நவம்பர் 26. இது வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷனல் டே அப்படின்னு சொல்லுவோம், அரசியலமைப்பு தினம் அப்படின்னு சொல்லுவோம். அரசியலமைப்பு தினம் கேட்டாங்கன்னா 1949 நவம்பர் 26 இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். இந்த 1950 ஜனவரி 26 இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள். அந்த நாளை நம்ம என்ன பண்ணா அதை நடைமுறைப்படுத்தப்பட்டு அதுக்கு முன்னாடி 1947 இந்தியா சுதந்திரம் வாங்கியிருந்தாலும் 1950 இந்த இந்திய அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டு குடியரசு நாடாக அறிவிச்சது வரைக்கும் நம்ம என்ன பண்ணிருந்தோம் அப்படின்னா இங்கிலாந்தோடைய மகாராணி தான் இந்தியாவோட தலைவராக இருந்தாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்திய குடியரசு நாடாக அங்கீகரிச்சு இந்தியாவோட தலைவர் தான் குடியரசுத் தலைவர். அந்த குடியரசு தான் நாட்டோடைய முதல் குடிமகன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகாரம் பண்றதுதான் குடியரசு தினம் சொல்லுவோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி 26ஆம் நாள் கொண்டாடுவோம். இது வந்து குடியரசு தினம் சொல்லுவோம். இது வந்து அரசியல் சாசனம் நடைமுறைக்கு வந்த நாள். 1947 நமக்கு விடுதலை வந்தா கூட பிரிட்டன் அரசையோட கட்டுப்பாட்டுல தலைவராக வச்சிருந்தோம். குடியரசு நாடை அங்கீகரிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவோட முதல் குடிமகனை யார் அங்கீகரிக்கிறோம்? குடியரசுத் தலைவர் அங்கீகரிக்கிறோம். அவர் தான் என்ன பண்ணுவார்னா கர்தவ்யா பாத் அப்படின்னு சொல்லக்கூடிய கடமை பாதை, அதாவது டெல்லியில இருக்கக்கூடிய செங்கோட்டையில என்ன பண்ணுவார்னா கொடியேற்றுவார். என்னைக்கு? குடியரசு தினத்தன்னைக்கு குடியரசுத் தலைவர் கொடியேற்றுவார். அடுத்து ஒவ்வொரு குடியரசு தினம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஜனவரி 26ஆம் தேதி, சரிங்களா, பாத்தீங்கன்னா பாசறைக்கு திரும்புதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அதுல இந்தியாவுடைய விமானப்படை, கடற்படை, காவற்படை இந்த படையை சேர்ந்த வீரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அணிவகுத்து வருவாங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய குடியரசு தலைவர் மாளிகை அலங்கார விளக்குனால ஜொலிக்கும். சரிங்களா? அதனாலதான் பாசறைக்கு திரும்புதல் சொல்லுவாங்க. ஜனவரி 29 பாசறைக்கு திரும்புதல். மொத்தம் 3 படையை சேர்ந்தவங்களும் பாத்தீங்கன்னா இசை நிகழ்ச்சிகள் நிறைய நடத்துவாங்க. அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு நம்மளுடைய குடியரசுத் தலைவர் மாளிகை மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ஜொலிக்கும். அடுத்து காந்தி ஜெயந்தி. இந்திய விடுதலைக்காக போராடி உயிர் நீத்த மாபெரும் தலைவர் தான் மகாத்மா காந்தி. அவரோட நினைவா அவரை பெருமைப்படுத்தும் விதமா நம்ம காந்தி ஜெயந்தியை அரசு விடுமுறை நாளாக கொண்டாடுறோம். அவர் பிறந்த நாளை அரசு விடுமுறை நாளாக கொண்டாடுறோம். அவர் பிறந்த தினம் அக்டோபர் 2 1869. அக்டோபர் 2ஆம் தேதி குஜராத்ல போர்பந்தர் அப்படின்ற இடத்துல பிறந்திருப்பாரு. சரிங்களா? இவர் ஒவ்வொரு வருஷமும் காந்தியோட பிறந்த நாள் நம்ம செலிப்ரேட் பண்றோம். காந்தி தான் மகாத்மா அப்படின்னு சொல்லுவோம், தேச தந்தை அப்படின்னு சொல்லுவோம். இவரை வந்து தேசப்பிதா அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா சுபாஷ் சந்திர போஸ். மகாத்மா காந்தியை தேசப்பிதா அப்படின்னு சொன்னவர் யாருன்னா சுபாஷ் சந்திர போஸ். ஸோ காந்தியோட பிறந்த நாளை நம்ம சர்வதேச அகிம்சை நாளா ஐநா சபை அங்கீகரிச்சிருக்காங்க. எந்த வருஷம் அப்படின்னா 2007ல இருந்து ஒவ்வொரு வருஷமும் காந்தியோட பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை தினமா கொண்டாடுறதா ஐநா சபை அறிவிச்சிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் இந்த லெசன். இந்த லெசன்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா எந்த சின்னங்கள் எந்த வருஷம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்றது கொஸ்டின் கேட்பாங்க. அது மட்டும் இல்லாம இதுல இருக்கக்கூடிய 1 மார்க், சரிங்களா, பின்னாடி இது சம்பந்தமா கேட்கப்பட்ட கொஸ்டின் எப்படி ஆன்சர் பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இதுல கரியால் முதலை கொடுத்திருக்காங்க. கரியால் முதலை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கங்கை நதியில இருக்கக்கூடிய ஒரு வகையான கருப்பு முதலை, அதை வந்து கரியால் முதலைன்னு சொல்லுவோம். அடுத்து ஆற்று ஓங்கில் அப்படின்னா டால்பின் அர்த்தம். கங்கை நதியில மட்டும்தான் வாழும். இது வந்து ஒரு நன்னீர் நன்னீர்ல வாழக்கூடிய டால்பின். அடுத்து மீ ஒலி அப்படின்றது கேலா ஒலின்னு சொல்லுவோம். அந்த ஒலியை நம்ம கேட்க முடியாது, மனிதர்களால் கேட்க முடியாது. பட் இதை டால்பின், வௌவால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஒலியில தான் வௌவால் பாத்தீங்கன்னா இந்த ஒலியில தான் தன்னுடைய தகவல் பரிமாற்றம் பண்ணிக்கும். டால்பின் இந்த ஒலியில தான் தகவல் பரிமாற்றம் பண்ணும். மீ ஒலி அப்படின்னு சொல்லுவோம். கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்தியாவுடைய தேசிய பாடல்னா வந்தே மாதரத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா தேசிய பாடல் வந்தே மாதரம் இயற்றியவர் வந்து பங்கிம் சந்திர சட்டர்ஜி. இந்தியாவின் தேசிய கீதம், இந்தியாவின் தேசிய கீதம் எதுன்னு கேட்கறாங்க. ஜனகண மன. ஆனந்தமடம் என்று புகழ்பெற்ற நாவலை எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அதிலிருந்து எடுக்கப்பட்டதுதான் வந்தே மாதரம் என்றக்கூடிய தேசிய பாடல். இது ரெண்டுமே அங்கீகரிக்கப்பட்ட நாள் 1950 ஜனவரி 24. அடுத்து டேஸ் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுகிறோம். மகாத்மா காந்தியோட பிறந்த நாள் சர்வதேச அகிம்சை நாளாக கொண்டாடுறாங்க. இது எப்ப இருந்து அங்கீகரிக்கப்பட்டதுன்னா 2007. மகாத்மா காந்தியோட பிறந்த தினம் அக்டோபர் 2. இதை சர்வதேச அகிம்சை நாளாக அறிவிச்சது ஐநா சபை. அடுத்து நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் என்னன்னு கேக்குறாங்க. கருநீலம். நம் தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரத்தின் நிறம் கருநீலம். இந்திய விடுதலை நாளில் பறக்கவிடப்பட்ட முதல் தேசிய கொடி இப்போது எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சென்னை ஜார்ஜ் கோட்டையில இருக்கு. இது முதல் தேசிய கொடி எங்க நெய்யப்பட்டது? குடியாத்தம். குடியாத்தத்துல நெய்யப்பட்டது. இப்போ புனித ஜார்ஜ் கோட்டையில இருக்கு. இந்திய தேசிய கீதத்தை இயற்றியவர் யாருன்னு கேக்குறாங்க. ரவீந்திரநாத் தாகூர். தேசிய கீதம் பாடுவதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய கால அளவு 52 வினாடிகள். குறைந்தபட்சம் கொடுத்திருந்தாங்கன்னா குறைந்தபட்சம்ன்ற வார்த்தை கொடுத்தா 20 வினாடிகள் நம்ம போடலாம். அடுத்து முதன் முதல்ல வந்தே மாதரம் பாடலை பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. முதன் முதல்ல வந்தே மாதரம் பாடல் எப்போது பாடப்பட்டதுன்னு கேட்பாங்க. 1896 காங்கிரஸ் மாநாட்டு, சரிங்களா, கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுல தான் இதுவும் பாடினாங்க. 1896 கல்கத்தா காங்கிரஸ் மாநாட்டுல இதை பாடினவர் ரவீந்திரநாத் தாகூர். பட் இதை எழுதினவர் யாரு அப்படின்னா பங்கிம் சந்திர சட்டர்ஜி. அவர் தான் எழுதினாரு. பாடினது யாரு? ரவீந்திரநாத் தாகூர். இது எந்த நூல்ல இருந்து எடுக்கப்பட்டது? ஆனந்தமடம் அப்படின்ற நாவல்ல இருந்து எடுக்கப்பட்டது. விடுதலை நாளின் போது டெல்லியில் கொடியேற்றுபவர் யாரு? பிரதம அமைச்சர். அடுத்து இந்திய தேசிய லட்சணை டேஸில் இருந்து எடுக்கப்பட்டது, தூணிலிருந்து எடுக்கப்பட்டது. சாரநாத் தூண். இந்தியாவின் தேசிய கனி எது? மாங்கனி. இந்தியாவின் தேசிய பறவை மயில். இந்தியாவின் தேசிய மரம் ஆலமரம். 1947 விடுதலை நாளின் போது ஏற்றப்பட்ட கொடி டேஸ் என்னுமிடத்தில் நெசவு செய்யப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. குடியாத்தம். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் பிங்காலி வெங்கையா. சக ஆண்டு முறை துவங்கியவர் கனிஷ்கர். ஆண்டு கிபி அல்லது பொது ஆண்டு 78. இந்தியாவின் மிக நீளமான ஆறு கங்கை. கங்கை நதி நீளம் 2525, 2525 கிலோமீட்டர். இந்தியாவின் நீளமான நதின்னு சொல்லுவோம். இந்தியாவின் தேசிய நதியும் கங்கை தான். இந்திய நாணயத்தின் குறியீட்டை வடிவமைத்தவர் டி உதயகுமார்.
தேசிய கொடியில் உள்ள அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது. நான்முக சிங்கம் தற்போது எந்த அருங்காட்சியகத்தில் உள்ளது? சார்நாத். தேசிய கீதம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு 1950 ஜனவரி 24. தேசிய கீதம், தேசிய பாடல், இந்தியாவோட முதல் குடியரசுத் தலைவர் மூணுமே இந்த நாள் தான். டேஸ் இந்தியாவின் தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசிலஸ். காவி நிறம் வீரம், வெள்ளை அமைதி, குதிரை ஆற்றல், காளை உழைப்பு. 1947 விடுதலை நாள், 1950 குடியரசு நாள். ரவீந்திரநாத் தாகூர் தேசிய கீதம், பங்கிம் சந்திர சாட்டர்ஜி தேசிய பாடல், பிங்காலி வெங்கையா தேசிய கொடியை வடிவமைத்தவர், மேக்நாத் சாகா சகா அணுமுறையை அறிமுகப்படுத்தின வான் இயற்பியலாளர். தேசிய ஊர்வன ராஜநாகம், இது வந்து 2010. தேசிய நீர்வாழ் விலங்கு டால்பின், இதுவும் 2010. தேசிய பாரம்பரிய விலங்கு புலி 1973. தேசிய நுண்ணுயிரி லாக்டோபாசிலஸ் 2012 அங்கீகரிக்கப்பட்ட ஆண்டு. அடுத்து தவறான சொற்றொடரை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எது தவறானதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தேசிய கொடி நீளம் 3:2 என்ற விதத்தில் இருக்கு, கரெக்ட். அசோக சக்கரம் 24 ஆரங்களை கொண்டது, கரெக்ட். அசோக சக்கரம் வெளிர் நீளம் சொல்லியிருக்காங்க, இது தப்பு, ஏன்னா அது வந்து கருநீலம். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து சி. அடுத்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. பிங்காலி வெங்கையா தேசிய கொடியை வடிவமைத்தார், கரெக்ட். விடுதலை நாளில் ஏற்பட்ட முதல் தேசிய கொடி தற்போது கொல்கத்தா அருங்காட்சியகத்தில் உள்ளதுன்னு கொடுத்திருக்காங்க. கொல்கத்தா அருங்காட்சியகம் கிடையாது, எங்க இருக்கு? சென்னை அருங்காட்சியகத்துல இருக்கு. ஸோ அப்ப இதுதான் தவறு. விடுதலை நாளில் ஏற்றப்பட்ட முதல் தேசிய கொடி குடியாத்தத்தில் செய்யப்படுறது, கரெக்ட். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து பி. அடுத்து சரியான சொற்றொடரை தேர்வு செய்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 15 அன்று விடுதலை நாள், இது கரெக்ட். நவம்பர் 26 குடியரசு நாள். நவம்பர் 26 வந்து அரசியல் அமைப்பு நாள். குடியரசு நாள் வந்து ஜனவரி 26. அக்டோபர் 2 காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 2 தான் காந்தி ஜெயந்தி, அக்டோபர் 12 கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு தவறு, அப்ப இது கரெக்ட். இந்த லெசன் தேசிய சின்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு லெசன். இது வந்து நம்ம அரசு தேர்வு பாயிண்ட் ஆஃப் வியூல படிக்கிறது மட்டும் இல்லாம அனைத்து மக்களும் சாதாரணமா நம்ம நாட்டுடைய முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுலயும் தேசிய சின்னங்களும் அது எப்ப ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? இது மட்டும் இல்லாம எல்லா அரசு தேர்வுகளுக்கும் RRB, SSC, TNPSC எந்த எக்ஸாம் எடுத்துக்கிட்டாலும் இதுல வந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்கறாங்க. ஸோ அதனால நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.